Praise the Lord.
Praise the Lord.
ஆண்டவருடைய பிரசன்னத்தில் அமர்வோம். சீராக் புத்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்றாவது இறைவார்த்தை. இரண்டு இறைவார்த்தைகள் மட்டும் தியானிக்கிறோம். சீராக் புத்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது இறைவார்த்தை, ஒன்றாவது இறைவார்த்தை. குழந்தாய், பாவம் செய்து விட்டாயா? இனிமேல் செய்யாதே, உன் பழைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேள். எல்லாரும் எடுத்து வாசிப்போமா? சீராக் இருபத்தி ஒன்று ஒன்று முதல் இரண்டு, இரண்டு இறை வார்த்தைகள் எல்லாரும் சேர்ந்து எடுப்போம். சீராக் புத்தகம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்று இரண்டு இறை வார்த்தைகள் சேர்ந்து வாசிப்போமா? கிடைக்கிறவர்களும் தேடுங்க, எல்லாரும் சேர்ந்து வாசிக்கிறோம். ஆ, சேர்ந்து வாசிப்போம். குழந்தாய், பாவம் செய்து விட்டாயா? இனிமேல் செய்யாதே, உன் பழைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேள். அடுத்த வசனம், பாம்பை கண்டு ஓடுவதைப் போல பாவத்தை விட்டு ஓடிவிடு. நீ பாவத்தின் அருகில் சென்றால் அது உன்னை கடிக்கும். அதன் பற்கள் சிங்கத்தின் பற்கள் போன்றவை, அவை மனிதரின் உயிரை போக்கிவிடும். கிடைச்சது எல்லாருக்கும்? சீராக் இருபத்தொன்னாம் அதிகாரம் ஒன்று இரண்டு. பாருங்க அந்த முதல் வசனம், குழந்தாய், பாவம் செய்தாலும் நாம் கடவுளுடைய பிள்ளைதான். Praise the Lord. நம் சாத்தானுக்கு அடிமையாகி பாவம் செய்கிறோம், ஆனால் ஆண்டவர் நம்மளை விட மாட்டார். அப்பயே நம்ம என்ன சொல்லி கூப்பிடுறாரு? குழந்தை. நம்ம நம்ம வீட்டில் நம்ம பையனோ பொண்ணோ, நம்ம வீட்டுக்காரோ வீட்டுக்காரியோ, அல்லது மாமனாரோ மாமியாரோ மருமகளோ நமக்கு பிடிக்காத ஒன்று செஞ்சா பாசமாவா கூப்பிடுவோம்? இல்லைன்னாவே பாசமாக கூப்பிடுறது இல்லை ஃபாதர். வீட்டில் இருக்கிற எல்லா மிருகங்கள் பெயரும் சொல்லுவோம் கோபம் வந்துருச்சுன்னா. அதுவும் வளர்ப்பு மிருகம் தானே ஃபாதர். அன்புக்குரியவர்களே, பாவம் செய்கிற பொழுது கூட இறைவன் நம்மை, நம்ம தான் இறைவன் விட்டு விலகிட்டோம்னு நினைக்கிறோம். ஆனால் இறைவன் நம்ம குழந்தைன்னு தான் கூப்பிடுறார். குழந்தாய். பாருங்களேன் வித்தியாசத்தை. நம்ம பாவம் யாராவது நமக்கு எதிராக செஞ்சிட்டாங்க, அவங்க நம்ம பாசமாக கூப்பிடுவோம், மானே தேனே கண்ணே மணியே. குழந்தாய், பாவம் செஞ்சிட்டியா? ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, இனிமேல் இனிமேல் செய்யாத. நம்மளாம் இப்போ தவக்காலத்தில் மூணாவது வாரத்தில் இருக்கிறோம். ஒரு ஒரு சில நேரங்களில் எடுத்த முடிவுகளுக்கு ஏற்ப வாழ்க்க முடியாமல் போயிருக்கலாம். ஒரு முறை விழுந்திருப்போம், ரெண்டு முறை விழுந்திருப்போம். சரி விழுந்துட்டோம், இன்னும் என்ன, அவ்வளோதான், நோம்பு போயிருச்சு, அவ்வளோதான், இனிமேல் அப்படியே இருக்கலாம். இல்லை குழந்தாய், பாவம் செய்துட்டியா, இனிமேல் செய்யாத. இன்றைய நாள் இறைவன் தர வார்த்தைங்க, இனிமேல் செய்யாத. இந்த விபச்சாரத்தில் பிடிக்கப்பட்ட பெண்ணை பார்த்து ஆண்டவர் சொல்வார், மகளே உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன, இனிமேல்.
பாவம் செய்யாத. இன்னைக்கு இங்க வந்திருக்கிற நம்ம காயத்தோடு வந்திருப்போம். ஆண்டவர் சொல்றார், don't worry, செஞ்சிட்டியா விடு, அதை பத்தி பேசாத, ஆனா இனிமேல் பாவம் செய்யாதே. தொடர்ந்து அடுத்த வசனம் பாருங்க. ஆனா அப்படி பாவம் செய்யல முடிவெடுத்தா மட்டும் போதாது, உன் பழைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்கணும். நம்ம ஒரு சிலர் இருக்கிறோங்க, என்ன பெரிய பாவ சங்கீர்த்தனம், ஆண்டவர் பார்த்துக்குவார், ஆண்டவருக்கு தெரியாதா, நான் என்ன பெரிய பாவ சங்கீர்த்தனம் செய்யணும்? தப்பு. உன் பழைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேள். உன் பழைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேள். நேற்றைய தினம் எனக்கு ஒரு வாய்ப்பு, கேரளாவுக்கு போயிருந்தேன். அல்போன்ஸ் அம்மா கல்லை எல்லாம் எல்லாருக்காகவும் ஜெபம் பண்ணிட்டு நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்ய வாய்ப்பு கிடைத்தது. Praise the Lord. இப்போ பாவ சங்கீர்த்தனம் அடிக்கடி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். உன் பழைய பாவங்களுக்காக மன்னிப்பு கேள். எப்படி ஓடணும்? பாம்பை கண்டு ஓடுவதை போல பாவத்தை விட்டு ஓடிவிடு. நீ பாவத்தின் அருகில் சென்றால் அது உன்னை கடிக்கும். பாவத்தின் அருகில் போய் நம்ம விளையாட்டு காமிக்கக்கூடாது. பார்த்துக்கலாம், தொட்டு பார்க்கலாம், பக்கத்தில் போகலாம். இல்லை, பாம்பை கண்டு ஓடுவதைப் போல பாவத்தை கண்டால் ஓடிடு. இத்தனை நாள் நம்ம நினைச்சோம், இங்க இவ்வளவுதான், இந்த லிமிட் தாண்ட மாட்டேன், இவ்வளவோட பேசி நிறுத்திக்குவேன், இவ்வளவோடு சண்டை போட்டு விட்டுருவேன், இதுக்கு மேலே வேண்டாம் நினைச்சோம். என்னைக்காவது நினைச்ச இடத்துல நிறுத்தி இருக்கிறோமா? எந்த பாவமாக இருந்தாலும் அது நம்மை, அந்த பாவத்தின் அருகில் சென்றால் அது நம்மை கடிக்கும். அதனுடைய பற்கள் சிங்கத்தின் பற்கள் போன்றவை. இது பாம்பை பற்றியோ சிங்கத்தை பற்றியோ பேசல. பாவத்துக்கிட்ட போய் எக்ஸ்பிரிமெண்ட், பாவம் செஞ்சு எக்ஸ்பிரிமெண்ட் பண்ணி பார்க்காத. அருளை வைத்துக்கொண்டு நான் இவ்வளவுக்கு நான் தாக்கு பிடிக்க முடியும், என்னால் முடியும், நான் நினைச்சேனா நிறுத்திடுவேன், நான் நினைச்சேனா பேச மாட்டேன், நான் நினைச்சேனா இதுக்கு மேலே பண்ண மாட்டேன். நம்மளாம் அவன் நினைச்சு நினைச்சு வருஷம்தான் போச்சு. அதனால் அன்புக்குரியவர்களே, அனுபவத்திலிருந்து ஆண்டவர் சொல்றார், நம்ம நம்ம விழுந்த அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்கிற பாடம், பாம்பை கண்டால் ஓடுவதைப் போல பாவத்தை விட்டு ஓடிடு, அருகில் செல்லாதே, அது உன்னை கடிக்கும், இறப்பு தான் உனக்கு ஆசீர். பாவத்தின் அருகில் சென்றால் இறப்பு தான் விளைவு. Praise the Lord. அதனால் அன்புக்குரியவர்களே, இந்த நாளில் ஒப்புரவு, மனமாற்றம், நம் குடும்ப வாழ்வை எல்லாம் சிந்திக்கிற பொழுது ஒரே ஒரு சிந்தனை, இனிமேல் நான் பாவம் செய்யக்கூடாது ஆண்டவரே, அதுக்கு உமது அருள் தேவை. ஒரு இறை வார்த்தை கூட சேர்த்து வாசிப்போம் இதோடு சேர்ந்து. ஏசாயா இறைவாக்கினர் புத்தகம் முப்பத்தி எட்டு பதினேழு. ஒரு சிலர் நம்ம இங்கே பாவ சங்கீர்த்தனம் செய்கிறவங்க மனசுல கூட இருக்கு, இது என்ன, நம் பாவத்தில் ஆண்டவர் மன்னிச்சிருவாரா, நம் பாவத்தை மன்னிச்சிட்டாலும் நம் பாவம் நினைவுக்கு வருதே, இப்படிப்பட்ட சிந்தனை உள்ளவர்களுக்காக ஏசாயா முப்பத்தி எட்டு பதினேழு எடுத்து வாசிங்களேன். இதோ, அதாவது நல்ல ஒரு பாவ சங்கீர்த்தனம் செய்தால் என்ன ஆசீர். ஏசாயா முப்பத்தி எட்டு பதினேழு. இதோ என் கசப்பு மிகு அனுபவத்தை நலமாக மாற்றினீர். மனம் கனிந்து அழிவின் குழியிலிருந்து என் உயிரை காத்தீர். என் பாவங்கள் அனைத்தையும் உம் முதுகுக்கு பின்னால் எறிந்து விட்டீர். பாருங்க, பாவ சங்கீர்த்தனம் செய்யறதுக்கு முன்னாடி கசப்பு மிகு அனுபவமா அழிவின் குழியில் விடும் ஒரு சூழலில், உயிரை இழக்கக்கூடிய ஒரு சூழலில் நாம் கடந்து செல்கிறோம். ஆனால் ஆண்டவரோடு ஒப்புரவு ஏற்படுத்துகிற பொழுது என் கசப்பு மிகு அனுபவத்தை நலமாக மாற்றுகிறார். மனம் கனிந்து அழிவின் குழியிலிருந்து என் உயிரை காக்கின்றார். பாவங்களை எல்லாம் முதுகுக்கு பின்னால் என்றால் ஒரு பொழுதும் நம் பாவத்தை வைத்த நம்மை அவர் அடையாளப்படுத்த மாட்டார். Praise the Lord. நம்ம என்ன நம்ம பண்றோம்? நம்ம நம்ம பாவத்தை வச்சு அடையாளப்படுத்துறோம். ஆண்டவர்கிட்டே போகும்போது என்ன நம்ம சொல்றோம்? ஆண்டவரே அந்த பாவம் பண்ணல, ஆண்டவரே இந்த பாவம் இத்தனை முறை பண்ணியிருக்கிறல்ல, இதுலேருந்து போகவே வெளியே வரவே முடியல ஆண்டவரே, அந்த ஆள் நான். ஆண்டவர் சொல்றார், நீ யாருன்னே எனக்கு உன் பாவத்தை வைத்து நான் உன்னை அடையாளப்படுத்த மாட்டேன். நம்ம ஏன் நம்ம பாவம் திருப்பி திருப்பி போறதில்ல? பாவத்தை வைத்து நம்மை நம்மை அடையாளப்படுத்திட்டு இருக்கிறோம். நம்ம தான் ஒப்புரவு அருட்சாதன தொட்டி அருகில் செல்ல தயங்குறோம். ஆண்டவர் நமக்காக என்றும் காத்து கொண்டிருக்கிறார். நம்ம நாம என்ன அதே பாவத்தை எப்படி சொல்றது? அதே பாவத்தை எப்படி சொல்றது? வீட்டுக்கார மாற்ற முடியாது, மனைவியை மாற்ற முடியாது, நம் வாழும் சூழல் மாறல. Praise the Lord. அதே பாவத்தை எப்படி சொல்றது? இல்லை, பாவம் அதுவாக இருந்தாலும் இனிமேல் செய்ய மாட்டேன் என்ற முடிவோடு ஒப்புரவு அருட்சாதனத்தை நாடி செல்ல வேண்டும். கசப்பான அனுபவம் நலமாக, அழிவின் குழியிலிருந்து உயிரை கொடுக்கிற ஆண்டவர். அந்த இடத்துல மட்டும்தான் அந்த அனுபவம் கிடைக்கும். வேற எங்கேயும் அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் கிடைக்கவே கிடைக்காது. Praise the Lord.